நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா திரவியம் ஹாஸ்பிட்டல் அருகாமையில் உள்ள நீலகண்டன், தாழக்குடி நீலகண்டன் ஹோட்டல் பக்கத்தில் தான் நம்ம இன்னைக்கு ஒரு 5 சென்ட் வீட்டு மனை இன்னைக்கு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நீலகண்டன் ஹோட்டல்லேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்க தொட்டு பின்பக்கம் தான் நமக்கு இந்த இடம் இருக்குது. பாருங்கள், ஒரு 5 சென்ட் இருக்குது. நமக்கு தேவைப்படுறவங்க Vigneswara real estate 877821010832. இதன் அருகாமையில் பார்த்தீங்கன்னா திரவியம் ஹாஸ்பிட்டல், அனந்தபவன் ஹோட்டல் இருக்குது, உங்களுக்கு ஜேஜே டைல்ஸ் இருக்குது, மனோஜ் அந்த ஆஸ்பத்திரி இருக்குது, அப்டா மார்க்கெட் இருக்குது பக்கத்தில், மிகவும் அருகாமையில் பைபாஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் தான் நமது ஆஃபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க 877821010832. இந்த நமது விக்னேஸ்வரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த இடம் வந்து நேரில் வந்து பார்க்கறதா இருந்தால் நான் வந்து காட்டி தரேன். ஏன்னா அந்த ஓனர் வந்து டைரெக்டாக கூட்டு வாங்க, வீடியோ வந்து இடத்துக்கு போடாண்டா அப்படிங்கிறதுனால பர்சனல்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதனால நான் அந்த ஏரியாவோட மெயினான ஏரியா மாத்திரம் உங்களுக்கு இந்த சேனலில் காணிக்கிறேன். ஆனால் வந்து டைரெக்டாக வாங்க, அந்த இடத்த காட்டி தரேன். தவற நினைக்க வேண்டாம். நண்பர்கள் அனைவரும் தேவைப்படுறவங்க நேரில் வரவும் இந்த இடத்த நான் காட்டி தரேன். நமக்கு பைபாஸ் பக்கத்தில் தான். சென்ட்டுக்கு வந்து இதில் வந்து இப்போ கொஞ்சம் நியாயமாக கேட்குறாங்க. வாங்க, நேரில் விலை விவரங்கள் நேரில் சொல்லப்படும்.